ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சென்னையில் பார்த்தீங்கன்னா வெயில் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. நடுவுலலாம் மழை பெஞ்சிட்டு இருக்குது. சரி, என்னடா குழம்பு பண்ணலாம், என்னடா சமையல் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிட்டே இருக்கும்போது உடனே எங்கள் வீட்டுக்கார் பீஃப் வாங்கிட்டு வரேன்டி அப்படின்னு பீஃப் வாங்கிட்டு வந்துட்டார். அதில் என்ன பண்ணுறது அப்படின்னு பார்த்தா பக்கோடா பண்ணிவிட்டு சாம்பார் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தார். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிடணும். அப்போ தான் அந்த பீஃபில் கொஞ்சம் ஸ்மெல் போகும். அதுக்கப்புறம் இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், சிக்கன் பக்கோடா மசாலா, கார்ன்ஃப்ளவர் மாவு, இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு பெரட்டிட்டு ஒரு அரை மணி நேரம் அந்த மாதிரி வந்து ஊற வச்சுருந்தாங்க. அப்போ தான் வந்து அந்த மசாலாலாம் கொஞ்சம் நல்லாவே அதுக்குள்ளே போகும். அந்த அப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா பெரட்டிட்டு எல்லாமே வந்து நல்லா கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா பக்கோடா மாதிரி பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பீஃப் பக்கோடா வந்து எப்போவுமே சிக்கன் பக்கோடாவே பண்ணிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பீஃப் பக்கோடா பண்ணி ச சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து மழை பெய்கிறதுக்காக நம்ம சாயங்காலமாக கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அப்புறமா டீ வச்சுட்டு பக்கத்தில் பக்கோடா சாப்பிட்டுக்கிட்டே டீ குடிச்சிங்கன்னா செம்மையாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஆனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். அனை வரைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும்.
கிடி.